திரு பாலகுமாரன் அவர்களின் உடையார் பாகம் இரண்டு பகுதி பதினெட்டு. கரியமாணிக்கம் என்ற அந்த தேவரடியாருக்கு மேற்கு பக்கம் பார்த்து வடக்கு பக்கம் பார்த்து முதல் வீடு கொடுக்கப்பட்டு இருந்தது. மேற்கு பக்கம் என்பதால் உச்சி பொழுதுக்கு பிறகு சூரியனுடைய வெயில் வெளிப்புறச் சுவரில் பட்டு வீட்டிற்குள் அனல் வீசியது. வடக்கே வாசல் வைத்திருப்பதால் கோடை காலத்தில் காற்று சிரமப்பட்டுத்தான் உள்ளே நுழைந்தது. வீடே ஒரு அடுப்பு போல் இருந்தது. காற்று சுழன்று வெளியேறவில்லை, உள்ளுக்குள்ளும் புகவில்லை. கும் என்று புழுக்கமாக கிடந்தது அந்த வீடு. கரியமாணிக்கம் கோபமுற்றாள், வருத்தமுற்றாள். சிதம்பரம் தீட்சிதர்கள் மூலமாக ஊருக்கு அதிகாரிகள் வந்து தமுக்கடித்து ஊரை கட்டி அரசு ஓலை என்று உரக்க படித்து கரியமாணிக்கம் கோயில் பணி செய்வதற்காக படிக்கப்பட்டிருக்கிறாள். அவளுக்கு தனியாக ஒரு வீடும் கை நிறைய சன்மானமும் தலைக்கோலி என்ற பட்டமும் இன்ன பிற வசதிகளும் தஞ்சையில் செய்து தரப்படும் என்று நீட்டி முழக்கி அறிவித்தார்கள். மக்கள் ஆரவாரத்தில் கை கொட்டினர். மிக நல்ல வாய்ப்பு என்று மற்ற தேவரடியார்கள் பொறாமை கூடப்பட்டார்கள். சிதம்பரத்திற்கு நல்ல பெயர் கொண்டு வர அம்மா என்று கிளம்பும் பொழுது வாழ்த்தும் தெரிவித்தனர். கோவில் உனக்கு கொடுத்திருக்கிற வீட்டை நான் எடுத்துக்கொள்ளட்டுமா? வழியில் மடக்கி இன்னொரு தேவரடியாள் வேகமாக கேட்டாள். சரி என்று தலையசைத்ததும் இடுப்பில் இருந்த ஓலையை உருவி இதில் கைச்சாற்று போட்டு கொடு என்று கேட்டாள். நாலு பேர் எதிரில் கரியமாணிக்கம் கைச்சாற்று போட்டு ஓலையை அந்த தேவரடியாரிடம் நீட்டினாள். சிதம்பரத்தில் இருக்கின்ற வீடு இனி அவளுக்கு சொந்தமாயிற்று. ஆனால் இங்கு வந்ததுமே தெரிந்து போயிற்று எதுவுமே சரியில்லை என்று. திரும்பவும் சிதம்பரத்திற்கே போய்விடலாமா என்று கோபம் கூட வந்தது. ஆனால் போக விடமாட்டார்கள். வெளிப்பார்வைக்கு தேவரடியார்களுக்கு சகல சுதந்திரமும் இருப்பது போல் தெரிந்தாலும் உள்ளுக்குள் யாருக்குமே இல்லை. படை வீரர்களுக்கு உண்டான சுதந்திரம் முன்னும் பின்னும் நகர்தல் வேறு எந்த மக்களுக்கும் இல்லை. கோட்டையை தாண்டி வெளியே போனால் எங்கே போகிறாய், ஏன் போகிறாய் என்று கேட்பார்கள். போக உத்தரவு இருக்கிறதா என்றும் கேட்பார்கள். சோழ தேசம் என்னுடைய தேசம், இதில் எங்கு வேண்டுமானாலும் போகலாம், இதில் யாரிடம் உத்தரவு கேட்க வேண்டும் என்று பதிலுக்கு கேட்டால் இரு என்று நிற்க வைத்து விடுவார்கள். வயல் வரப்புகளின் ஊடே நடந்து போனால் கிராம மக்கள் சந்தேகப்படுகிறார்கள். ஏன் பாதை வழியாக போகாமல் காட்டு வழியாக போகிறாய் என்று மடக்கி கேள்வி கேட்பார்கள். சோழ தேசம் அற்புதமான தேசம்தான். ஆனால் ஒரு தேவரடியார் தன்னந்தனியாய் தஞ்சையிலிருந்து சிதம்பரம் நோக்கி நடந்து போய்விட முடியாது. மாட்டு வண்டியிலோ குதிரை வண்டியிலோ நகர்ந்து விட முடியாது. ஆண்கள் துணையோடு தான் போக வேண்டும். ஆனால் தேவரடியார் மிக சந்தோஷமாக வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்று குலப்பெண்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். பாட்டு என்ன, ஆட்டம் என்ன, பல புருஷர்களோடு பேசி சிரிப்பதென்ன, நினைத்தால் நினைத்த இடத்திற்கு கிளம்பி பல கோயில்களுக்கும் போய் சுவாமி தரிசனம் செய்வதென்ன, அங்கங்கே கிடைக்கின்ற மரியாதைகள் என்ன, தங்கும் இடங்கள் என்ன, வாழ்க்கை வசதிகள் என்ன என்று மற்ற குலப்பெண்கள் பொறாமையோடு பேசுகிறார்கள்.
உங்கள் ஆட்டத்தை பாராட்டி நகைகளும் துணிகளும் கூட இலவசமாக கொடுப்பார்கள் அல்லவா? தன வணிகர்கள் உங்களிடம் சிநேகமாய் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள் அல்லவா என்று வினவிய குலப்பெண்களும் உண்டு. இவையெல்லாம் உண்மைதான். ஆனாலும் இவற்றை தாண்டி தேவரடியார் என்கின்ற பொழுது ஒரு அடிமைத்தனமும் இருக்கின்றது. ஒரு கிராமத்து நாயை சோறு போட்டு வளர்ப்பது போல் உச்சி வேளையில் குரல் கொடுத்து அழைத்து எஞ்சிய சோற்றை கவிழ்ப்பது போல் ஏதேனும் கொடுத்துவிட்டு பதிலுக்கு எதிர்பார்க்கின்றார்கள். நாயை காவலுக்கு எதிர்பார்ப்பது போல மாலை வேளைகளில் கல்வெறியோடு உட்கார்ந்து கொண்டு ஆடு ஆடு என்று சொல்லுகிறார்கள். ஆட்டத்தை பார்க்கிறார்கள். எல்லோருடைய பாராட்டையும் தாளத்தையும் ஆட்டத்தையும் பார்க்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. வயதானவர்கள் ஆடினால் போதும், இளம் பெண்களை ஆடச் சொல் என்றுதான் சொல்லுகின்றார்கள். கோவிலில் ஆடும் பொழுது அவ்வளவு கூட்டமாக இருக்காது. ஆனால் பாடி வீடுகளில் தங்கியிருக்கும் வீரர்கள் சுற்றி கொண்டால் அங்கு வேறு விதமான ஆட்டம் ஆட வேண்டும். ரதி மன்மதன் திருமணம், குறவன் குறத்தி என்றெல்லாம் விதவிதமாக குதியல் ஆட்டங்களை கேட்பர். கொஞ்சம் குடித்துவிட்டு ஆடு என்று கட்டாயப்படுத்துவார்கள். இவ்வளவுதானா, இன்னும் வேறு எதுவும் இல்லையா என்று தொந்தரவும் செய்வார்கள். ஆட்டம் முடிந்து வீட்டிற்கு போன பிறகு வீட்டு திண்ணையில் இருபது முப்பது பேராவது உட்கார்ந்திருப்பார்கள். என்ன சொன்னாலும் போக மாட்டார்கள். அப்படியே வாசல் திண்ணையில் உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற படை வீரர்களை பார்த்தால் கோபம் கோபமாக வரும். எழுந்து போங்கடா நாய்களா என்று கூச்சலிட வேகம் வரும். ஆனால் கூச்சல் இடக்கூடாது. குறிப்பாய் படை வீரர்களை அவமானப்படுத்தக்கூடாது. சோழ தேசம் இன்று இந்த நிலைமையில் இருப்பதற்கு காரணம் படை வீரர்கள்தான். அவர்கள் உயிர் தியாகம், அவர்களுடைய விழுப்புண்கள், நடந்து நடந்து பலகாதம் கடந்து அவர்கள் ஜெயித்த போர்கள், பிடித்த கோட்டைகள் சோழ தேசத்தின் செல்வ வளத்திற்கு காரணம் படை வீரர்கள். கங்கர்களையும் ராஷ்டிரகூடர்களையும் சாளுக்கியர்களையும் கொள்ளையடித்து பாண்டியர்களை முற்றிலும் துவம்சம் பண்ணி ஈழத்தில் உள்ள அபூர்வமான பொருள்களை எல்லாம் கொண்டு வந்து மிக உயர்ந்த ஒரு நிலையை அவர்கள் சோழ தேசத்திற்கு கொடுத்து விட்டார்கள். எல்லோர் வீட்டிலும் பொன்னும் பொருளும் வெள்ளிக்கிண்ணமும் தங்கப் பாத்திரமும் தாமிர குடங்களும் இரும்பு கத்திகளும் இருக்கின்றன. பருத்தி துணிகளும் பட்டு துணிகளும் சகலர் வீட்டிலும் உபயோகப்படுத்துகின்றனர். எல்லா வர்ணத்தவரும் எல்லாவித துணிகளையும் கட்டிக்கொண்டு அலைகின்றார்கள். இத்தனை வெற்றிக்கு பிறகும் சோழ தேசம் விழிப்பாக இருக்கிறது. காவிரி ஆற்றில் மாட்டு வண்டியை செலுத்தி மேடு ஏறினால் உடனே குதிரை வீரர்கள் வந்து கேட்கின்றார்கள், எதற்காக எங்கே வந்திருக்கிறாய், ஏன் இருட்டில் கரையை தாண்டுகிறாய் என்றெல்லாம் கேட்கிறார்கள். பிரம்மராயரே வந்து எதிரில் நிற்கிறார். இரவெல்லாம் ஒரு முதல் மந்திரி காவிரி படுகை முழுவதையும் காவல் போட்டுக்கொண்டு அலைகிறார் என்றால் ஏதோ பயம் இருக்கிறது என்றுதானே பொருள். ஆனால் இவர்கள் எதை குறித்து பயப்படுகிறார்கள் என்பதுதான் தெரியவில்லை. இந்த ஊருக்கு பத்தாயிரம் வீரர்கள் வரப்போகிறார்கள். அவர்கள் எல்லோரும் கங்கர்கள், ராஷ்டிரகூடர்கள், மேலை சாளுக்கியர்கள். அவர்களை இங்கு கூலி வேலைக்காக அழைத்து கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னாலும் அவர்களை குறித்து பயப்படுவதாக தெரியவில்லை. உள்ளுக்குள்ளேயே ஒருவர் மீது ஒருவர் சந்தேகத்தோடையே இருக்கிறார்கள்.
கோவில் கட்டுகின்ற பணி என்று ஒன்று சொல்லி ஆகிவிட்டது. சிற்பிகள் மட்டும் உட்கார்ந்திருக்கிறார்களே தவிர கருமார்கள் இல்லை. கருமார்கள் இல்லாததால் வேலை தாமதமாகும் என்று சிற்பிகளே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஊருக்கு திரும்பவும் எப்பொழுது போகலாம் என்று கேள்வி கேட்ட பொழுது கோவில் பணி முடிந்த பிறகு என்று பதில் வருகிறது. கோவில் பணி ஒரு தேவரடியாருக்கு எப்பொழுது முடியும் என்று யாரும் சொல்ல முடியாது. ஆனால் தலைக்கோலி ராஜராஜிதான் மிக தெளிவாக இருக்கின்றாள். இன்னும் ஐந்து வருடங்களில் நீ சிதம்பரம் போய்விடலாம் என்று சொன்னாள். ஏன் எதற்கு என்று கேட்டதற்கு, அதுவரைக்கும் உன் மார்பு நிற்காது, தழைந்துவிடும். மார்பு தழைந்து விட்டால் உன்னை ஆடச் சொல்ல மாட்டார்கள், இருக்கின்ற பெண்களையே ஆடச் சொல்லுவார்கள். எனவே நீ எந்த கவலையும் இல்லாமல் சிதம்பரத்தை நோக்கி போய்விடலாம் என்று கேட்டாள். இதை கேட்டதற்கு வேடிக்கையாகவும் அருவருப்பாகவும் தான் இருந்தது. ஆனால் இதுதான் உண்மை என்பதும் தெரிந்தது. எப்பொழுது போவோம் என்று தெரியவில்லை. இருக்கின்ற இடமும் சுத்தமாக இல்லை. சுற்றி இருக்கின்ற ஆட்களும் சரியாக இல்லை. சிற்பிகளுக்கோ திமிர் அதிகம். பெட்டைகள் வந்துவிட்டார்களா என்றுதான் அவர்களை பற்றி சொல்லுகின்றார்கள். யாராவது அந்த புறமாக போனால் நில் என்று சொல்லி அவர்களை உள்ளே அழைத்து வந்து இப்படி நில், அப்படி நில், அந்த கையை தூக்கு, இந்த கையை தூக்கு, முதுகை காட்டு என்றெல்லாம் கட்டளையிடுவார்கள். அப்படி கட்டளையிடும்போது உடனடியாக தேவரடியார் அதை நிறைவேற்ற வேண்டும். அவர்கள் சிற்பம் செதுக்குவதற்காக உங்களை உற்று பார்க்கிறார்கள். இப்படி வேறு யாரையும் உற்று பார்ப்பது? உங்களைத்தானே பார்க்க முடியும். உங்களை குறிப்பாக வைத்துத்தான் சிற்பம் செதுக்க முடியும். எனவே அவர்கள் என்ன கட்டளையிடுகிறார்களோ அதை உடனடியாக செய்யுங்கள் என்று அவர்களுக்கு அதிகாரிகளின் உத்தரவு இருந்தது. கரிய மாணிக்கத்தோடு எச்சுமண்டை என்பவளும் அனுப்பப்பட்டிருந்தாள். ஏன் அவளுக்கு அப்படி பெயர் வைத்தார்கள் என்று தெரியவில்லை. இரண்டு மூன்று குழந்தைகள் பிறந்து இறந்ததும் அவள் தாய் அவளை இது எஞ்சிய மண்டை என்று இழிவாக பேசி, அப்படி இழிவாக பேசியதன் மூலம் பிரியமில்லை என்பதை காட்டிக்கொண்டு, அப்படி பிரியமில்லை என்பதை சொல்வதன் மூலம் தனக்கு இது சொந்தமாக இருக்கட்டும், தன் வயிற்றில் இது தங்கட்டும் என்று பெயர் வைத்திருப்பாள் போல் இருக்கின்றது. ஆனால் எச்சுமண்டை மிக அழகி, அமைதியானவள், கொஞ்சம் அப்பாவி, யார் எது சொன்னாலும் நம்பி விடுகிறவள். பதினைந்து வயதில் எல்லா கூத்துகளையும் முறைப்படி கற்று முடித்தவள். சிதம்பரத்தில் அரங்கேற்றம் செய்து எல்லா தீட்சிதர்களின் பாராட்டையும் பெற்றவள். ஆடுவதில் மட்டுமில்லாமல் மாலை தொடுப்பதிலும் வல்லவள். சிதம்பரத்தில் பல முறை நடராஜ பெருமானுக்கு அவள் விதவிதமாக மாலை கொடுத்து போட்டுக்கொண்டிருந்திருக்கிறாள். குறிப்பாய் திருவாதிரை என்று எச்சுமண்டை இரவெல்லாம் விழித்து நடராஜ பெருமானுக்கு மாலை தயாரிப்பாள். அடர்த்தியாய் யானை துதிக்கை போல மாலை செய்து அனுப்புவாள். காலில் மாட்ட வெட்டி வேரில் இறுக்கமாய் குஞ்சித பாதம் செய்வாள். உலா வரும் பொழுது அம்மனுக்கு சடையாய் பூத்தைத்து அனுப்புவாள். சுவாமி பல்லக்கில் கடந்து போன பிறகு எல்லோரும் நின்று பின்புறம் என்ன அலங்காரம் என்றும் பார்ப்பார்கள். எச்சுமண்டை கைங்கரியம் என்று சொல்வார்கள். ஊரார் எத்தனை புகழ்ந்தாலும் கர்வம் எச்சுமண்டைக்கு ஏறாது.
ஏதோ என்னால் ஆனது இறைவன் பணி என்று மிருதுவாய்த்தான் சொல்லுவாள். வேறு யாரோடும் ஒட்டாமல் கரியமாணிக்கத்தையே சுற்றி சுற்றி வந்தாள். அவள் கிளம்புகிறேன் என்றதும் அவளும் தானாகவே தஞ்சையில் இறைப்பணி செய்ய ஏற்றுக்கொண்டாள். அவளுக்கு அழைப்பு வராத பொழுதும் இந்த வலையிலே வந்து சிக்கினாள். வீடு எப்படி இருக்கிறது என்று கேட்க நன்றாக இருக்கிறது என்றும் சொன்னாள். இந்த வீடு வெப்பம் அதிகமுள்ள வீடு என்று இரண்டு மூன்று தேவரடியார்கள் வந்து எட்டி பார்த்துவிட்டு போய்விட்டார்கள். எச்சுமண்டையும் கரியமாணிக்கத்தையும் தவிர வேறு எவரும் அங்கு வரவில்லை, வரமாட்டார்கள் என்றுதான் தோன்றியது. ஒருவேளை வெளியூரிலிருந்து வேறு எவரேனும் வந்தால் வேறு வழி இல்லாமல் இங்கு தங்கலாம், தங்கிவிட்டு வேறு இடம் மாற்றிக்கொண்டு போய்விடலாம். கரியமாணிக்கம் வீட்டை பலமுறை சுற்றி வந்தாள். வேறு ஏதேனும் செய்தால் இந்த வீடு சரியாகுமா? ஓடு உயர்த்தி கட்டினால் சரியாகுமா? அல்லது உயர்த்தி கட்ட முடியாத வீடா? உயர்த்தி கட்ட என்ன செலவாகும்? கையிலே நாற்பது பொன் கழஞ்சுகள் இருக்கின்றன. அதை வைத்து வீட்டை சரி பண்ணிவிடலாமா? தெற்கு பக்கம் உயரே சுவர் எழுப்பி இருக்கிறார்கள். கொல்லைப்புறத்தில் பெண்கள் நடமாட்டம் தெரியக்கூடாது என்று நினைத்திருக்கிறார்கள். ஆனால் வடக்கு பக்கம் வாசல் வைத்து திறந்து விட்டு இருக்கிறார்கள். குளிர்காலத்தில் அதிக குளிரும் வெயில் காலத்தில் அதிக சூடுமாய் இந்த வீடு இருக்கக்கூடும். ஆனால் அடுத்த வீடு இத்தனை மோசமில்லை. இந்த வீடு மேற்கத்திய வெயிலை தாங்கிக் கொள்வதால் அடுத்த வீடு சாதாரணமாக இருக்கிறது. இது மட்டும்தான் அனல் போல் தகிக்கிறது. என்ன செய்வது? கரியமாணிக்கம் கோபமாகவும் அலுப்பாகவும் வீட்டை சுற்றி வரும் பொழுது விகர்ணன் அந்த வீட்டிற்கு அருகே வந்தான். குடிக்க தண்ணீர் கேட்கலாம் என்று அந்த வீட்டு திண்ணையில் உட்கார்ந்தான். யாரது? எச்சு மண்டை குரல் கொடுப்பது தெரிந்தது. கொல்லைப்புறத்திலிருந்த கரியமாணிக்கம் உள்ளுக்குள் நடந்து வந்தாள். யாரது? அவளும் குரல் கொடுத்தாள். எழுந்து நின்றான். கை கூப்பினான். வந்தவர்களை பார்த்ததும் அவர்கள் தேவரடியார்கள் என்று தெரிந்து கொண்டான். அடடே, சிற்பிகள் வீடு என்று நினைத்தோமே, இல்லை போல இருக்கிறதே என்று தடுமாறினான். இறங்கி போய்விடலாமா என்றும் நினைத்தான். ஆனால் ஒரு ஆள் வந்து அமர்ந்துவிட்டு எதுவும் பேசாமல் இறங்கி போனால் நல்லதல்ல என்பதை அதற்கு காரணமாக தாமதித்து குடிக்க தண்ணீர் வேண்டும் என்று கேட்டான். அதற்குள் எச்சுமண்டை மேற்கொண்டு எதுவும் கேட்காமல் தண்ணீர் எடுக்க உள்ளே போன போது கரியமாணிக்கம் அவனை நிறுத்தினாள். நீங்கள் யார்? ஏன் இந்த பக்கம் வந்திருக்கிறீர்கள் என்று வினவ வந்தவனின் முகத்தில் மெல்லியதாய் ஒரு கலவரம். சோழ வீரனாய் இருந்தால் இந்த கலவரம் வந்திருக்காதே. கரியமாணிக்கம் சந்தேகப்பட்டாள். சிற்பியாக இருப்பானோ, வெறும் பெண்களை நோட்டமிட முயற்சிப்பாக இருப்பானோ என்று விசாரித்துவிட்டு நீர் கொடுக்கலாம் என்று அவளுக்கு தோன்றியது. சொல்லுங்கள், நீங்கள் யார்? மறுபடியும் குரலை உயர்த்தி கேட்டாள். என் பெயர் விகர்ணன். விகர்ணனா? தமிழ் பெயராக இல்லையே. ஆம், நான் ராஷ்டிரகூடத்தைச் சேர்ந்தவன்.
ராஷ்டிரகூடத்தைச் சேர்ந்தவரா? உங்களுக்கு இங்கு என்ன வேலை? சோழ மண்ணிற்கே எதற்காக வந்தீர்கள்? நான் கைதியாக்கப்பட்டிருக்கிறேன். என்னை திருவொற்றியூரிலிருந்து இன்று பிற்பகல் இங்கே கோவில் பணிக்காக கொண்டு வந்தார்கள். சிற்றுளிகள் சத்தம் கேட்டது. இந்த பக்கம் வந்தேன். ஆனால் உங்கள் வீடு எதிர்பட்டதும் உட்கார்ந்து விட்டேன். சிற்றுளிகள் சத்தம் இங்கிருந்தா கேட்டது? இல்லை, ஒரு கூரை பக்கம் இருந்து கேட்டது. ஆனால் நான் திசை மாறிவிட்டேன். சிற்றுளிகள் சத்தம் கேட்டு ஏன் போனீர்கள்? அங்கு சிற்பிகள் இருப்பார்கள், ஏதேனும் வேலை செய்து கொண்டிருப்பார்கள். என்ன வேலை செய்கிறார்கள் என்று கவனிப்பதற்காக இங்கு நடந்து வந்தேன். சிற்பிகளின் கூரை இன்னும் சற்று தொலைவில் இருக்கும் போல் இருக்கிறது. எனக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்தால் அங்கு போய் நான் அவர்களோடு பேசிக்கொள்கிறேன் என்று வினயமாக பதில் சொன்னான். அடிமையாக வந்தவர் தானே? அந்த வார்த்தையை அழுத்தம் திருத்தமாக கரியமாணிக்கம் உச்சரிக்க வந்தவன் முகம் சுளித்தான். ஆம் என்றான். உங்களை எங்கே கிடத்தி இருக்கிறார்கள்? கரியமாணிக்கம் கேட்டாள். அங்கே ஒரு தென்னந்தோப்பில் உட்கார வைத்திருக்கிறார்கள். அங்கேயே கிடக்க வேண்டியதுதானே, ஏன் இங்கு வந்தீர்கள்? தண்ணீர் கேட்டால் அங்குள்ளவர்கள் கொடுக்க மாட்டார்களா என்ன? இல்லை, அங்கு எங்களை இளைப்பாறச் சொல்லிவிட்டு வீரர்கள் அகன்று விட்டார்கள். எந்த கட்டுக்காவலும் இல்லை, எந்த உதவியும் இல்லை, சோறும் கிடைக்கவில்லை, குடிநீரும் இல்லை. எனவேதான் குடிநீர் தேடி வந்தேன். குடிநீர் தேடி வந்தீர்களா? சிற்றுளி சத்தம் கேட்டு வந்தீர்களா? சிற்றுளி சத்தம் கேட்டுத்தான் வந்தேன். குடிநீரும் கிடைக்கும் என்று நினைத்தேன். ஏன் ஒரு குவளை குடிநீருக்கு இத்தனை கேள்வி கேட்கிறீர்கள்? நாங்களும் இந்த ஊருக்கு புதிதா ஐயா. யாரையும் நம்ப முடியவில்லை. எதற்கு இங்கு வந்திருக்கிறோம் என்றும் புரியவில்லை. எந்த கட்டுக்காவலும் இல்லை. வந்தால் போனால் கேட்பார் இல்லை. வீட்டை விட்டு வெளியே போனால் சாத்தி கொண்டு போவதா அல்லது திறந்து விட்டு விட்டு போவதா என்பதும் தெரியவில்லை. தெற்கு பக்கம் செம்மன் கரளி, வடக்கு பக்கம் நகரம், மேற்கு பக்கம் கோயில் புல்வெளி, கிழக்கில் ஏதோ கிராமங்கள். வந்தவர்களை வா என்று வாய் நிறைய வரவேற்க காணோம். என்ன தஞ்சை மண், என்ன சோழ நாகரிகம், எதுவுமே புரியவில்லை. ஆகா, உங்களுக்கா புரியவில்லை? அப்பொழுது நாங்கள் எப்படி வரவேற்பை எதிர்பார்ப்போம்? என்ன வரவேற்பை நீங்கள் எதிர்பார்த்தீர்களா? ஆம். கரியமானத்திற்கும் ஊர் புதிது, விகர்ணனுக்கும் ஊர் புதியது. கரியமாணிக்கத்திற்கு வரவேற்பில்லை. விகர்ணனையும் யாரும் வரச் சொல்லி அழைக்கவில்லை. கரியமானத்திற்கும் குறைகள் ஏராளம். விகர்ணனுக்கு வீடே இல்லை. என்ன செய்வதென்று புரியவில்லை. சட்டென்று அவர்களுக்குள் ஒரு ஒற்றுமை நிலவியது. நீங்கள் யார்? விகர்ணன் மெதுவாக கேட்டான். அவள் நிற்பதும் நடப்பதும் சிரிப்பதும் ஒயில் உள்ளவள் என்பதை வெகு எளிதாக காட்டின. இந்த ஒயில் நாட்டியமாடுபவர்களுக்கு மட்டும்தான் இருக்கும் என்பது விகர்ணனுக்கு புரிந்தது. ஆயினும் அவள் வாயிலிருந்தே அவள் யாரென்று வரட்டும், அதுவே நல்லது என்று நினைத்தான். அடுத்தவரிடம் பேசும் பொழுது, அவரை பற்றி தெரிந்து கொள்ளும் பொழுது மிகுந்த மரியாதையுடன் பழகுவதுதான் சோழ தேசத்தில் முன்னாதற்கு உண்டான வழி என்பதை உள்ளூர உணர்ந்து கொண்டான்.
அவளுக்கு தன்னை பற்றி ஒருவர் கேட்கிறார் என்பது மிக சந்தோஷமாக இருந்தது. நான் தலைக்கோலி. அப்படி என்றால் நாட்டியத்தில் மிகச்சிறந்த இடத்தை அடைந்தவள், உயர்ந்த நிலை பாடம் படித்தவள், பல பேருக்கு சொல்லிக் கொடுக்கின்ற வன்மை பெற்றவள். அப்படிப்பட்டவருக்கு தலைக்கோலி என்று ஒரு பட்டம் வழங்குவார்கள். நான் தலைக்கோலி கரியமாணிக்கம், அதாவது தரையில் கோலால் தட்டி தாளம் சொல்பவர்தானே? ஆம், நான் வெறும் தாளம் மட்டும் சொல்பவள் அல்ல, அது நடனம் சொல்லித் தருபவருடைய இடம். தாளம் எல்லோரும் தட்டிவிட முடியாது. யாருக்கு நடனம் தெரியுமோ அவர்கள்தான் தட்ட முடியும். உங்களுக்கு இந்த இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறதா? வீட்டை காட்டி விகர்ணன் கேட்டான். ஆம். என்ன வீடு? எனக்கு ஒன்றுமே பிடிக்கவில்லை. ஏன்? வீடு அழகாகத்தானே இருக்கிறது. எங்களை கொண்டு வந்து தோப்பில் நிறுத்தியிருக்கிறார்கள் அம்மா. இந்த மழையில் வீரர்கள் என்ன செய்கிறார்கள் என்று புரியவில்லை. படுக்கக்கூட முடியாது. வெறுமனே நனைந்து மரம் பிடித்து நிற்க வேண்டியதுதான். வேறு என்ன சொல்ல முடியும்? அந்நிய தேசத்தில் வந்து உங்களுக்கு இது அந்நிய தேசமா? அவன் கேட்டான். அவரவருக்கு அவர் வளர்ந்த கிராமம்தான் சொந்த தேசம், மற்றவை எல்லாமே அந்நிய தேசம்தான். எனக்கும் புரிகின்றது. இங்கு நீங்கள் வந்து எத்தனை நாளாயிற்று? மூன்று நாட்கள் தான் ஆகிறது, அவள் பதில் சொன்னாள். அவ்வளவுதானா? நான் மூன்று வருடங்களாக என் கிராமத்தை, என் மனைவி மக்களை, என் தாய் தந்தரை, மாடு கன்றுகளை எல்லாம் பிரிந்திருக்கின்றேன். எது உங்கள் கிராமம்? கங்க தேசம். காவிரிக்கரை ஓரமாக இருக்கின்ற செழிப்பான இடம். பெரிய வீடா? இரண்டு அடுக்குகள் கொண்ட ஓலை வீடு. ஓலை வீட்டில் மேல்தளம் உண்டா? ஆம், அந்த விதம் நாங்கள் வியந்து கொள்வோம். என்ன தொழில் செய்து கொண்டிருந்தீர்கள்? விவசாயமா? இல்லை, நான் சிற்பி. சிற்பியா? கரியமாணிக்கம் வியந்தாள். பின்னால் உள்ள எச்சுமண்டை திகைத்தாள். ஆம், கருவறை சிற்பி. அப்படியென்றால் சிற்பிகள் எல்லா வேலையையும் எல்லோரும் செய்துவிட மாட்டார்கள். அஸ்திவாரம் போடுபவர்கள் விமான வேலை, கோபுர வேலை செய்ய மாட்டார்கள். கோபுர வேலை செய்பவர்கள் மதில் சுவர் வேலையை செய்ய மாட்டார்கள். வியப்போடு அவனை கரியமாணிக்கம் பார்த்து கொண்டே இருந்தாள். சட்டென்று துள்ளி, என்ன சாப்பிடுகிறீர்கள் என்று கேட்டாள். அவள் உபசரிப்புக்கு விகர்ணன் வியந்து போனான். எது வேண்டாலும் சாப்பிடுகின்றேன், பசிக்கிறது என்றான். கரியமாணிக்கம் உள்ளே போனாள். காலையில் அவளுக்கு பழங்கள் கொடுக்கப்பட்டிருந்தன. நெய்யும் வறுத்த அரிசியும் கலந்து ஒரு இனிப்பு தின்பண்டமும் நடு வீட்டில் வந்திருந்தது. உள்ளே ஓடிப்போய் அவற்றை கொண்டு வந்து விகர்ணனிடம் கொடுக்க அவன் இனிப்பை விழுங்கினான். கடவுளே கடவுளே என்றான். கண்களில் நீர் கட்டியது. ஏன், நன்றாக இல்லையா? ஆச்சரியமாக கேட்டாள். இல்லை, இனிப்பு சாப்பிட்டு, அதுவும் நெய் கலந்த இனிப்பு சாப்பிட்டு மூன்று வருடங்களுக்கு மேலாகிவிட்டது என்று பதில் சொன்னான். ஏன், சிறையிலா இருந்தீர்கள்? சிறையல்ல, வேலி போட்டு மடக்கி வைத்திருந்தார்கள். பண்டிகைகளுக்கு இனிப்பு கொடுப்பார்கள். ஆனால் அதற்கு மிகப்பெரிய ரகளை நடக்கும், போட்டி இருக்கும். நான் ஒதுங்கிக் கொள்வேன். இங்கு நீங்கள் கொண்டு வந்து கொடுத்ததும் ஏதோ ஒரு தின்பண்டம் என்று வாயில் போட்டுக்கொண்டேன். மிக இனிப்பாக இருக்கிறது என்று அவன் மறுபடியும் சுவைத்து கொண்டே சொன்னான். கடைவாயெல்லாம் அந்த அரிசி உணவு உதிர்ந்து வழிந்தது. வாழைப்பழங்களை உரித்து சாப்பிட்டான். நிமிர்ந்து புன்னகை செய்தான். கை கூப்பினான். மிக்க நன்றி என்றான்.
கதவு திறந்து வைக்கட்டுமா, சாத்தி வைக்க மாட்டோம்? எச்சு மண்டை கேட்டாள். திறந்தேவை, காற்று உள்ளே போகட்டும், உள்ளே வெந்து தொலைகிறது என்று சொன்ன விகர்ணன் அவளை நிமிர்ந்து பார்த்தான். உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கவில்லையா என்று கேட்டான். ஆம். சாரி. பக்கச்சுவர் மேற்கு பக்கமாக இருப்பதால் வெயிலின் தகிப்பு உள்ளுக்குள் அதிகம் வருகின்றது. தெற்கு காற்று வரவே இல்லை. தவறாக வீடு கட்டப்பட்டிருக்கிறது என்று நினைக்கிறேன். வேறு வழி இல்லை. இரண்டு சிறகாக வீடு கட்டி இருக்கிறார்கள். உங்களுக்கு மேற்கு மூலை கிடைத்து விட்டது. இதில் பிரச்சனை ஒன்றுமில்லை, சரி செய்து விடலாம் என்று அவன் சொன்னான். அப்படியா, உள்ளே வந்து பாருங்கள், கரியமாணிக்கம் அழைத்தாள். விகர்ணன் வீட்டை நோட்டமிட்டான். தெற்கே இரண்டு ஓட்டை போட்டு விடலாம். மேற்கே சவுக்கு கட்டைகளை ஊன்றி தடுக்கு வேய்ந்து விடலாம். நடுவே இரண்டு மூங்கி முழங்கை இடைவெளி இருந்தால் குளிர்ந்த காற்று வெப்பக்காற்றை உள்ளே விடாமல் தடுத்துவிடும். உள்ளுக்குள் இருக்கும் காற்று வெளியே போவதற்காக மேற்கூரையில் நான் சில அம்சங்களை செய்து தருகின்றேன். ஏதேனும் இரும்பு கழி இருக்குமா? எதற்கு? சுவரை உடைப்பதற்கு. இருங்கள், நான் வாங்கி வருகிறேன். நீங்கள் மறுபடியும் நன்றாக வீட்டை சுற்றி பாருங்கள் என்று கரியமாணிக்கம் அவனை கேட்டுக்கொண்டாள். அவன் முன்னும் பின்னும் அலைந்தான். கரியமாணிக்கம் சிற்பிகள் உள்ள இடத்திற்கு போய் அங்கு இரும்பு சுத்தியலும் உளியும் கேட்டு வாங்கி வந்தாள். நீண்ட இரும்பு கழி கூர்மை செய்திருந்ததையும் எடுத்து வந்தாள். எச்சுமண்டை தலைக்கட்டாய் சவுக்குக்கட்டைகளை எடுத்து வர ஓலை தடுப்புக்கு மறுபடியும் புறப்பட்டாள். விகர்ணன் பின்புறமுள்ள சுவரில் வட்டவட்டமாக ஓட்டைகள் போட்டான். ஆறேழு ஓட்டைகள் போட்டவுடன் அந்த ஓட்டைகள் வழியே காற்று வேகமாக வந்து வீட்டின் வெப்பம் குறைந்தது. இப்பொழுது மேற்கே கழி நட்டு விடுகிறேன். கழி நட்டு தடுக்குகள் வேய்ந்து கொடுத்து விடுகிறேன். மேற்கு பக்கத்திலிருந்து வெயில் வரவே வராது. இதை தவிர கூடத்தில், சமையல் அறையில், படுக்கை அறையில் ஓரிரு ஓடுகளை பறித்து சட்டம் போட்டு மேலே தூக்கி கொடுத்து விடுகின்றேன். அவன் விரைவாகச் சொன்னான். தடுக்கு வேய உட்கார்ந்து கொண்டான். ஓலைகளை கொண்டு இறுக்கமாக தடுக்கு வேய்ந்தான். மேற்கு பக்கம் முழுவதும் தடுக்கு மறைத்து கொண்டது. மீண்டும் தடுக்கு வேய உட்காரும் பொழுது எதற்கு என்று கேட்டாள். உங்களது படுக்கை அறையின் மேல் ஓடுகளுக்கு மேல் இந்த தடுக்கை இணைத்து போட்டு விடுங்கள். அப்பொழுது வெயிலின் தாக்குதல் நேராக இருக்காது, உள்ளே குளுமையாக இருக்கும் என்று சொல்ல கரியமாணிக்கம் கைத்தட்டி அதனை வரவேற்றாள். ஓடுகளை நீக்கி சற்று உயரமாக்கி உள்ளே இருந்த காற்று வெளியே போக வண்ணம் இடைவெளி அமைத்தான். அதே நேரம் மழை நீர் உள்ளே வராமல் இருக்க ஓடுகளை இன்னும் நீளமாக ஆக்கினான். இந்த வீட்டு வாசல் மழை பெய்தால் எளிதில் சேராகிவிடும். அந்த பக்கத்திலிருந்து வரும்பொழுது உடைந்த கருங்கற்களை கொண்டு வந்து குவியலாக போட்டு விடுங்கள். இதை அடுக்கி தரையை சரி செய்து கொடுத்து விடுகின்றேன் என்று சொன்னான். தன் குடும்பம் பற்றி விசாரித்தான். தன் குழந்தைகள் என்னவெல்லாம் பாடும், எப்படியெல்லாம் பேசும் என்று சொன்னான்.
கரியமாணிக்கனுடைய வாழ்க்கையை பற்றி கேட்டான். அவளுடைய ஊர் விவரங்களையும் கேட்டான். அவளுக்கு தெரிந்த பாடல்களை கேட்டான். உங்கள் விடுதலை செய்ததும் நேரே போயிருக்க வேண்டியதுதானே, எதற்கு இங்கே வந்து உட்கார்ந்தீர்கள்? கரியமாணிக்கம் கேட்டாள். இது சிவன் வேலை, இதை விட்டுவிட எனக்கு இஷ்டமில்லை. மிகப்பெரிய இதுவரை எவருமே கட்டியிராத ஒரு கோயில் என்று சொன்னதால் நான் ஆவலாகி இந்த பக்கம் திரும்பிவிட்டேன். இதற்கு அடுத்து இன்னொரு காரணமும் இருக்கிறது. தோற்றுப்போய் சோழ தேசத்தில் அடிமையாக மூன்று வருடம் இருந்துவிட்டு கிராமத்திற்கு போனால் அங்கு என்ன மரியாதை கிடைக்கும்? கோயில் வேலையாவது மரியாதை செய்யலாமே என்றுதான் கிராமத்திற்கு போகவில்லை. போயிருக்கலாமோ என்று சில சமயம் தோன்றும். ஆனால் போனால் நல்ல மரியாதை இருக்காது. சோழர் ஆளுகைக்கு உட்பட்ட இடமாக கங்கதேசம் மாறிவிட்டது. எனவே அங்கு போய் அடிமையாக இருப்பதை விட இங்கேயே அடிமையாக இருந்துவிடலாம் என்றுதான் இருந்துவிட்டேன். ஆனால் இங்கு வந்தால் உங்களைப் போன்றவர்களும் சோழ தேசத்தைச் சேர்ந்தவர்களும் சோழ அரசின் மீது அலுப்பாக இருக்கின்றீர்களே. இல்லை, எனக்கொன்றும் பெரிய அலுப்பில்லை. இடம் மாறியதில் மனம் பதட்டமாக இருக்கிறது. இன்னும் வசதியான வீடுகள் செய்து கொடுத்திருக்கலாமே என்கின்ற ஒரு கேள்வி வருகின்றது. ஆனால் கோவில் வேலை சாதாரணமானதா? அதுவும் ஏழு பனை உயரம் கோவில் கட்ட வேண்டுமென்றால் எளிதான விஷயமா? நேற்று எங்களுக்கு வரைபடம் காண்பித்தார்கள். திகைத்து போய்விட்டேன். கோபுர விமானத்திற்கு அருகே மனிதருடைய உருவம் வைத்திருந்தார்கள். மரத்தூணுக்கு பக்கத்தில் கட்டெரும்பு இருப்பதைப் போல் மனிதர்களை நிற்க வைத்திருக்கிறார்கள். கோவில் அத்தனை உயரம். அவள் விழிகள் விரிய சொல்ல விகர்ணன் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அப்படி ஒரு கோவில் கட்ட முடியுமா? உயரம் வெகு உயரம் போனால் சரிந்து விடாதா? அத்தனை ஆழம் அஸ்திவாரம் தோண்ட முடியுமா? பக்கத்தில் கால்வாய்கள் இருக்கின்றனவே, தண்ணீர் இறைக்க முடியுமா? இல்லை, அஸ்திவாரம் அதிகம் ஆழமில்லையாம், ஆனால் அகலமாம், மிக உறுதியாய் சிற்பிகளெல்லாம் பேசிக்கொண்டார்கள். இந்த ஆச்சரியத்தை பார்க்கத்தான் நான் சோழ தேசம் வந்தேன். இப்படி ஒரு வேலையில் ஈடுபட்டு விட்டால் நம் ஊருக்கு போய் நாமும் அதே மாதிரி ஒன்று செய்யலாமே என்கின்ற எண்ணத்தில்தான் இந்த பக்கம் திரும்பிவிட்டேன். நீங்கள் நல்லதே செய்தீர்கள். உங்கள் வீடு பற்றி கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் பேச வேண்டும் என்று தோன்றுகின்றதோ, நல்ல உணவு வேண்டுமென்று தோன்றுகின்றதோ அப்பொழுது இங்கே வாருங்கள். இப்பொழுது வீட்டிற்குள் குளிர்காற்று வந்துவிட்டது, வெக்கை இல்லை. மிக நன்றாக எனக்கு உதவி செய்திருக்கிறீர்கள். என் நன்றியை எப்படி தெரிவிப்பது என்று தெரியவில்லை. இன்னும் பழங்கள் வேண்டுமா? உங்களுடைய நண்பர்களுக்கு கொண்டு போய் கொடுங்கள் என்று மேலும் சில பழங்களை எடுத்தாள். எனக்கு நண்பர்கள் என்று யாரும் இல்லை. ஆனால் நீங்கள் கொடுத்த வாழைப்பழங்களே போதுமானது. அங்கே எனக்கு உணவு காத்திருக்கும் என்று நினைக்கின்றேன். இப்பொழுதைக்கு விடைபெற்றுக் கொள்ளுகின்றேன். நாளை காலை அவர்கள் எதுவும் தடுக்காமல் இருந்தால் மீண்டும் இங்கு வருகின்றேன். வேறு யாருக்கேனும் ஏதேனும் வீடு மாற்றம் செய்ய வேண்டுமென்றால் என்னிடம் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு கை கூப்பி விட்டு பிரிந்து போனான். அவன் செய்த மாற்றங்களை மற்ற தேவரடியார்கள் வந்து பார்த்து நன்றாக இருக்கிறதே என்றார்கள்.
தரையையும் செப்பனிடச் சொல்ல வேண்டியதுதானே என்று கேட்டார்கள். அதுவும் சொல்லப் போகின்றேன் என்று கரியமாணிக்கம் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு பேசினாள். வேறொரு இல்லத்தில் பகல் உணவு முடித்த கிருஷ்ணராமனான பிரம்மராயர் கை கழுவி முகம் துடைத்து வெற்றிலைப்பாக்கு போட்டுக்கொண்டு மெல்ல படியிறங்கி ஒவ்வொரு வீடாக பார்த்து கொண்டு வருகிற பொழுது கரியமாணிக்கத்தின் வீட்டில் கும்பல் இருப்பதை பார்த்துவிட்டு என்னவென்று கேட்டார். ஒரு கங்கபாடி சிற்பி வீட்டில் சிறிய மாற்றங்கள் செய்தான். வெப்பம் மிகுந்த வீடு அழகாக மாறிவிட்டது. ஓட்டு வீட்டை எப்படி தூக்கி இருக்கின்றான் பாருங்கள் என்று சொல்ல உள்ளே போய் பிரம்மராயர் பார்த்தார். இது எல்லோருக்குமே செய்யலாமே, எல்லோர் வீடுகளும் வெக்கையாக இருக்கிறதே. உங்கள் வீட்டில் உணவு உண்ணும் பொழுது எப்படி வியர்த்தது? நீங்கள் விசிறியதால் பிழைத்து கொண்டேன். கூரை தாழ்வாக இருக்கிறது. உள்ளுக்குள் இருக்கின்ற காற்று வெளியே போக வாய்ப்பில்லை. எனவே இங்கு செய்தது போலவே அழகாக இரண்டு மூன்று ஓடுகளை தூக்கி கட்டிவிட்டால் சரியாக இருக்கும். இதற்கு எவ்வளவு பொருள் செலவானாலும் பரவாயில்லை. நிச்சயமாக எல்லோருக்கும் இதை செய்துவிட வேண்டியதுதான். இதை செய்த சிற்பி யார்? அவர் எங்கிருக்கிறார்? இதுதான் அவருக்கு வேலையா அல்லது வேறு ஏதேனும் வேலையா என்று அவர் வினவ, கரியமாணிக்கம் அவரை தேடிக்கொண்டு வந்து அந்த வேலையில் ஈடுபடுவதற்கு நியமிக்கப்பட்டாள். அவளிடம் பதினைந்து பொற்கழஞ்சுகள் கொடுக்கப்பட்டன. இது அந்த சிற்பிக்கு கூலி அல்ல, மரத்துண்டுகள் வாங்குவதற்கு வைத்துக் கொள்ளுங்கள். தடுக்கு பின்னி கொல்லைப்புறங்களையும் வேலடிக்கிற இடங்களையும் மறைக்கச் சொல்லுங்கள். சவுக்கு கட்டைகளை வாங்கி கொள்ளுங்கள் என்று சொன்னார். கரியமாணிக்கம் தலையசைத்தாள். தொலைவிலே கொம்பு ஊதும் சத்தம் கேட்டது. உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் கோவில் கட்டும் இடம் நோக்கி வருகின்றார் என்பது தெரிந்தது. பிரம்மராயர் குதிரையில் ஏறிக்கொண்டார். தேவரடியார்களும் சிற்பிகளும் கோவில் கட்டும் இடம் நோக்கி நடந்தனர். சிறு தேரில் ராஜராஜரும் பஞ்சவன் மாதேவியும் விரைவாக கோயில் கட்டும் இடத்திற்கு போய் நிற்பது தெரிந்தது. உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் அங்கு வருவதற்கு முன்பு அழைத்து வரப்பட்ட அடிமைகள் அங்கு வரிசையாக நிற்க வைக்கப்பட்டிருந்தார்கள். தேர் ஓடிக்கொண்டே அவர்களையெல்லாம் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் கூர்மையாக பார்த்து கொண்டே வந்தார். கடைசிக்கு சற்று முன்னதாக விகர்ணன் நின்றிருந்தான். ராஜராஜரை பார்த்ததும் கை கூப்பினான், சிரித்தான். Thanks for வாட்சிங். Please subscribe.